அன்பே உருவான இறைவா, உம்மை நம்புவோருக்கு வாழ்வாகவும் தாட்சியுடையோரின் மாட்சியாகவும் புனிதர்களின் பெருமகிழ்வாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆவலோடு காத்திருக்கும் எம்மையும் எமது குடும்பத்தையும் நிறைவென்னும் அருளால் ஆசிர்வதித்து குறைவில்லா வளத்தையும் மகிழ்ச்சியையும் எமக்கு தாரும். ஆமென்.
அன்பே ஊற்றே இறைவா, உமது அருள் பெருக்கினால் எங்களுடைய பாவங்கள் அகல நீர் எங்களுக்காக திருச்சிலுவையிலே பாடுபட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து எங்கள் பாவக்கறைகளை மீட்டெடுத்து எங்கள் வாழ்வுக்கு ஒளிமான வார்த்தையின் வழியாக எங்கள் வாழ்வை நீர் புனிதப்படுத்திருக்கிறீர். உமது இறைவார்த்தை என்னும் பாதையில் நாங்கள் வழிநடத்தப்பட்டு உமது அன்பு பெருக்கினால் நாங்கள் வளம் பெற எங்களுக்கு வேண்டிய அருளை பெற்றுத்தாரும். ஆமென்.